அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ். அஹ்லபைத், அஹ்லபைத்னா யார்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய குடும்பம் அஹ்லபைத் என்பதாக சொல்லப்படும். செய்யது வம்சம் என்பதாக சொல்லப்படும். சாதாத் என்பதாக சொல்லப்படும். இந்த அகலபைத்தை நாம் நேசிக்க வேண்டுமா? அகலபைத்தின் மீது நாம் அன்பு செலுத்த வேண்டுமா என்பதாக யோசிக்கும்போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹுடைய அன்பு வேண்டுமானால் என்னை நேசிங்கள், என்னுடைய அன்பு முஹப்பத்து வேண்டுமானால் என் அகலபைத், என் குடும்பத்தை நேசிங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அப்ப கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அன்பும் முஹப்பத்தும் வேண்டுமானால் நிச்சயமாக அகலபைத்துடைய அன்பும் முஹப்பத்தும் நமக்கு வேண்டும். அகலபைத்தை நாம் நேசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸுடைய சாராம்சம் இதான். அல்லாஹுடைய அன்பு அல்லாஹுடைய முஹப்பத்து வேண்டுமானால் என் மீது முஹப்பத்து வையுங்கள். என்னுடைய முஹப்பத்தும் அன்பும் வேண்டுமானால் என்னுடைய அகலபைத்தின் மீது என்ன செய்யுங்க, அன்பு செலுத்துங்க என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் அகலபைத்தின் மீது யாரும் அன்பு வைப்பதில்லை, அகலபைத்தின் மீது யாரும் நேசம் வைப்பதில்லை, அகலபைத்தை பற்றி யாரும் பயான் பேசுவதும் இல்லை. அந்த அகலபைத்துடைய மகத்துவம், அகலபைத்துடைய மாண்புகள் என்ன, அகலபைத்துக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் என்பதை யாரும் எங்கும் என்ன செய்யவில்லை, பேசுவதில்லை. இந்த சமுதாயம் அகலபைத்தை விட்டும் மிகவும் தொலை தூரமாக போய்விட்டது. அந்த அகலபைத்தின் மீது நாம் எவ்வளவு அன்பு வைப்போமோ, எவ்வளவு நேசம் வைப்போமோ, அந்த நேசத்தை பொறுத்துதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதான அன்பு, பாசம், நேசம் நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சமிக்கினையாக அந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு என்ன செய்வாங்க, சொல்லி காட்டுவாங்க.
உண்மையிலேயே அந்த அஹ்லபைத்தை நாம் தொழுகையிலும் கூட அஹ்லபைத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? நினைக்க வேண்டும். அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய அந்த தொழுகையில் அஹ்லபைத்தை நாம் நினைத்து அஹ்லபைத்துக்கு நாம் சலாம் சொல்ல வேண்டும், அஹ்லபைத்துக்கு நாம் சலவாத்து சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் மட்டும்தான் அந்த தொழுகை கூடும். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மது சொல்லுவோமே, வலா ஆலி முஹம்மதுன்னு சொன்னா அங்கே எல்லா அஹ்லபைத்தையும் மையமாக வைத்து அங்க நாம் என்ன செய்யப்படுது? சலவாத்து சொல்லப்படுது. யா அல்லாஹ், அஹ்லபைத்தின் மீது என்ன செய்வாயாக? சலவாத்து சொல்வாயாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய குடும்பத்தின் மீது என்ன செய்வாயாக? சலவாத்து சொல்வாயாக என்பதாக தொழுகையிலும் கூட அஹ்லபைத்தை நினைத்து நினைத்து சலவாத்து சொன்னால் மட்டும்தான் அந்த தொழுகையும் என்ன செய்யும்? கூடும். உண்மையிலே அஹ்லபைத்தை நாம் உள்ளத்தால் நேசிக்க வேண்டும். கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, சையதினா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹுசைனு மின்னி வன மினல் ஹுசைன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இந்த ஹதீஸை கொஞ்சம் யோசிக்கணும். ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வேறு, நான் வேறு இல்லை, நானும் ஹுசைனும் ஒண்ணுதான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக என்ன செஞ்சாங்க? நமக்கு சொல்லி காட்டினாங்க. அப்ப ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இணையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக சொல்லப்பட்டார்கள்னு சொன்னா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவை நாம் எவ்வளவு அன்பு செலுத்த வேண்டும், எவ்வளவு நேசிக்க வேண்டும் அந்த அஹ்லபைத்தை. அது மட்டுமா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது ஃபாத்திமா என் ஈரக்கொலை துண்டு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஃபாத்திமாவின் மீது யாராவது கோபம் கொண்டால் அவர் என் மீது கோபம் கொண்டவர் ஆவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் ஏராளமான ஹதீசுகள் அஹ்லபைத்தினுடைய விஷயத்தில் நீங்க என்ன செய்யுங்க, கண்ணியமாக கவனமாக நீங்க என்ன செய்யுங்க, நடந்து கொள்ளுங்கள் என்பதாக எல்லாம் ஏராளமான ஹதீஸ்கள் நமக்கு என்ன செய்ய சொல்லப்பட்டுள்ளது. உண்மையிலே அஹ்லபைத்தை நாம் நேசிக்க வேண்டும், அஹ்லபைத்தின் மீது நாம் அன்பு செலுத்த வேண்டும். இந்த கர்பலாவையும் கொஞ்சம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும்.
கர்பலாவின் வாயிலாக அஹ்லபைத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? நினைத்து பார்க்க வேண்டும். நம்ம அத்தா ஒஃபாத்தானால், அம்மா ஒஃபாத்தானால், தாத்தா பாட்டியெல்லாம் ஒஃபாத்தானால் நம்ம என்ன செய்வோம்? 7ஆம் ஃபாத்திஹா என்பதாக யாசின் ஓதுவோம், 40ஆம் ஃபாத்திஹா என்பதாக யாசின் ஓதுவோம், வருஷ ஃபாத்திஹா என்பதாக எல்லாம் நாம் யாசின் ஓதி நம்ம அத்தா ஒஃபாத்தையும் நம்ம அம்மாவுடைய ஒஃபாத்தையும் தாத்தாவுடைய தாத்தாவுடைய ஒஃபாத்தை எல்லாம் நான் நினைத்து பார்ப்போம் அல்லவா? எனவே இந்த கர்பலாவில் கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய குடும்பம் ஷஹீதாக்கப்பட்ட அந்த நாளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எல்லா அஹ்லபைத்தையும் நாம் நினைவுகூர வேண்டும். எல்லா அஹ்லபைத்தின் மீது யாசின் ஓதி ஃபாத்திஹா ஓதி அந்த அஹ்லபைத்தை நாம் வசீலாவாக வைத்து அந்த அஹ்லபைத்துடைய தவஜ்ஜுகை வைத்து அல்லாஹ்விடம் நம்முடைய எல்லா தேவைகளையும் எல்லா ஹாஜாத்துகளையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? கேட்க வேண்டும். அஹ்லபைத்துடைய மகத்துவங்கள் ஏராளமாக உள்ளது. கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், என்னுடைய மகள் ஃபாத்திமா சுவனத்து பெண்களுக்கெல்லாம் தலைவி என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அதே போல ஹசன் வ ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சுவனத்துடைய எல்லா ஆண்களுக்கும் தலைவர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? சொல்லி காட்டுவாங்க. அதே போல சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஞானத்தின் தலைவாயில் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? சொல்லி காட்டுவாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய காலகட்டம் இந்த உம்மத்தின் மீது அதிகமான அன்பு, அதிகமான பாசம் வைத்தார்கள். ஏன் தன்னுடைய குடும்பம் அஹ்லபைத்தின் மீது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு வைக்கவில்லை, இந்த உம்மத்தின் மீது அதிகமான அன்பு வைத்தார்கள், நேசம் வைத்தார்கள். நோக்கம் என்ன? என்னுடைய உம்மத்து, என்னுடைய அஹ்லபைத்தை, என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய உம்மத்து அன்பு செலுத்தும், என்னுடைய உம்மத்து நேசிக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்துதான் நம் மீது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? அன்பு, பாசம், நேசம் எல்லாம் என்ன செஞ்சாங்க? வச்சாங்க. ஆனா அந்த சமுதாயம் அஹ்லபைத்தை நினைத்து பார்ப்பதும் இல்லை, அஹ்லபைத்தை வசீலாவாக வைத்து துவா செய்வதும் இல்லை, அஹ்லபைத்தின் மீது அன்பு செலுத்துவதும் இல்லை. இந்த காலகட்டம் அஹ்லபைத்து என்றாலே மேலும் கீழுமாக முழிக்கக்கூடிய காலகட்டமாக ஆகிவிட்டது. எங்கும் அஹ்லபைத்துடைய மகத்துவங்கள், அஹ்லபைத்துடைய மாண்புகள் யாரும் என்ன செய்வதில்லை, பேசுவதில்லை. உண்மையிலே அஹ்லபைத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா கண்மணி நாயிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி சொல்வான், நபியே, இந்த மக்களை நோக்கி சொல்லுங்கள், நான் செய்த இந்த தீனுடைய சேவைக்காக வேண்டி சல்லி பைசா நான் கேட்கவில்லை, எந்த கூலியும் கேட்கவில்லை. நான் கேட்பதெல்லாம் ஒன்னே ஒன்று, என்னுடைய குடும்பம் அஹ்லபைத்தை நேசிங்கள் என்பதாக நபியே நீங்க சொல்லுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹு தாலா அழைத்து இந்த மக்களை நோக்கி சொல்ல சொல்வான்னு சொன்னார். அந்த அகலபைத்துகள் அவ்வளவு மேன்மக்கள், சிறந்த மக்கள். அந்த அகலபைத்தை நாம் நேசிக்க வேண்டும், அவங்க மீது சலவாத்து சொல்ல வேண்டும், சலாம் சொல்ல வேண்டும், அவர்களை வசீலாவாக வைத்து துவா செய்ய வேண்டும், அவர்களின் தவஜ்ஜை கொண்டு அல்லாஹ்வை நாம் என்ன செய்ய வேண்டும், முன்னோக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அகலபைத்துடைய மகத்துவத்தையும் மாண்பையும் விளங்கி அகலபைத்தின் மீது அன்பும் பாசமும் கொண்டு அந்த அன்பின் வாயிலாக கண்மணி நாயிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அன்பை பெறக்கூடிய பாக்கியத்தையும் நபிகள் நாயிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அன்பின் மூலமாக அல்லாஹுடைய அன்பையும் நேசத்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அஹ்லபைத்துடைய வசிலாவை கொண்டும் தவஜ்ஜை கொண்டும் விலாயத்தை கொண்டும் அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் நசீபாக்குவானாக. பிஹக்கி நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.